Hi, good evening viewers. This is Sheikh Dawood from JSD Properties and Realtors Trichy. Welcome to my channel JSD Properties and Realtors. Exactly where we located now at na Jeeyapuram, Trichy to Karur பைபாஸில். திருச்சிலேருந்து உங்களுக்கு வந்து முக்கமுக்கெல்லாம் முன்னாடி ஜீயபுரம், ஜீயபுரம் டு வயலூர் ரோட்டில் நிற்கிறோம். அது தெரிகிறது ராஜ்மோகன் கல்யாண மண்டபம். அதான் அந்த இது மெயின் ரோடு. இந்த இது ஜீயபுரம், அந்த டவர் வந்து ஜீயபுரம், ஜீயபுரம் ரயில்வே ஸ்டேஷன். இதுலேருந்து ஜீயபுரம், இதுலேருந்து பார்த்திங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் ட்ராக்கை தாண்டி வயலூர் ரோடு. இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டரில் வயலூர் ரோடு வயா வந்து அல்லித்துறை, அல்லித்துறை சமரசம்பேட்டைக்கு முன்னாடி அல்லித்துறையில் போய் வயலூர் ரோடு. இது இங்கேருந்து கரெக்டாக ஒரு 10 கிலோமீட்ரு. இந்த ஏரியாவில் வந்து ஒரு ஏக்கர் லேண்டு, ரெக்டாங்கிள் சைஸு. அதாங்க main road, Jeeyapuram to Vayalur main road. அது ஜீயபுரம் உங்களுக்கு டவுன், இது ஜீயபுரம் ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 3/4 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டரில் இந்த லேண்டு சிச்சுவேட் ஆகிருக்கு. கரெக்டாக ரெக்டாங்கிள் சைஸு, 1 ஏக்கர் 10 சென்ட்டு. இது மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து கட் ரோடு, இதுவும் தார் ரோடு. இங்கே ஃபுல்லாக கிராப்பு பார்த்தீங்கன்னா உளுந்து, நெல், வாழை. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வாழை, தென்னை, நெல். ஆல்டர்னேட்டிவ் கிராப்பு வந்து உளுந்து. எல்லாம் பசுமையான ஏரியாங்க இது. ஃபுல்லாக க்ரீனரி, ஃபுல்லாக பாருங்கள், எல்லாம் ஸ்ட்ரெச்சு, எல்லாம் வாழை. ஜீயபுரம் உங்களுக்கு தெரியும், ஜீயபுரம் ஏரியாவே வந்து வாழைக்கு பேர் போன ஒரு பெட்டாத்தலை, ஜீயபுரம், குளித்தலை, முசிறி, மாயனூர், நங்கவரம், நச்சலூர், நெய்தலூர் காலனி, சிறுகமணி, பெருகமணி, இந்த ஏரியாலாம் வந்து வாழைக்கு பேர் போன ஊருங்க. இது வந்து மெயின் கிராப் வந்து வாழை, நெல். அதுக்கு அடுத்து ஆல்டர்னேட் கிராப் பார்த்திங்கன்னா உளுந்து. இந்த லேண்டு தான் நம்ம பார்க்க வந்தோம். 1 ஏக்கர் 10 சென்ட், ரெக்டாங்கிள் சைஸு. இது அத்துங்க. இப்போ இங்கே உளுந்து போட்டிருக்காங்க, இவங்க உளுந்து போட்டிருக்காங்க. இந்த பாருங்கள் உளுந்து. இது இப்போ பார்த்திங்கன்னா அது ஃபேஸிங் டுவர்ட்ஸு வந்து சவுத்து, தெற்கு பார்த்தது. இது தார் ரோடு ஃபேஸ் உங்களுக்கு. இது வந்து வாய்க்காங்க. இங்கே எல்லாமே போரு, இது காவேரி பாசனம் ப்ளஸ் வந்து போர். இது இங்கே வந்து இதில் வந்து போர் கிடையாது. பட் வந்து காவேரி ஆற்று இது வாய்க்கா பாசனம் தான் இது. இந்த லேண்டு தான் 1 ஏக்கர் 10 சென்ட். இது அத்து, அது அத்து. அந்த கோரையிலேருந்து அந்த பைக் எடுக்குது பார்த்தீங்களா, அந்த போஸ்ட்டுக்கு இதுக்கு முன்னாடி இது அத்து, இந்த மாடு அது அந்த வரப்பு அத்து. 1 ஏக்கர் 10 சென்ட்டு. ரேட்டு மற்ற டீட்டெயில்ஸ்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ரேட்டு இன்னும் ஃபைனல் ஆகலை. பட் வந்து ஏரியா வந்து லொக்கேட் பண்ண தான் வந்தோம்.
இங்கே வந்து கிரவுண்ட் வாட்டரே உங்களுக்கு வந்து 40 அடி 50 அடிக்குள்ளே கிரவுண்ட் வாட்ரு. வாட்டர் வந்து பிச்சு ஓதருங்க. நல்ல ஏரியா, வாட்டர் ஸ்கேர்சிட்டி, தண்ணீர் பஞ்சம் இல்லாத ஏரியா. இங்கே 50 அடியிலே உங்களுக்கு தண்ணி வருது. குளித்தலையெல்லாம் 10 அடி 15 அடி, இங்கே ஒரு 50 அடியில் தண்ணி வருது. என்னென்னா மெயின் வந்து சிட்டிக்கு நியர்பை, ஜீயபுரம் திருச்சி சிட்டிக்கு நியர்பை. ரெண்டு வழியாக வரலாம். திருச்சி டு கரூர் ரோட்லேயும் வரலாம். சேம் வே உங்களுக்கு வந்து இப்படியே வந்தீங்கன்னா Trichy GH Vayalur road, Bishop college Vayalur road வந்தீங்கன்னா அல்லித்துறையிலேருந்து இந்த ரோடு ஜீயபுரம் ரோடு, அந்த கார் ஆட்டோலாம் போயிட்டு பாருங்க. அது ஒரு கல்யாண மண்டபம். கல்யாண மண்டபத்தில் ரைட் எடுத்திங்கன்னா இந்த லேண்டு தான் ரெக்டாங்கிள் சைஸில் இருக்குது. 1 ஏக்கர் 10 சென்ட்டு. இப்போ வந்து அவங்க வந்து உளுந்து போட்டிருக்காங்க. இங்கே சுற்றிலும் பார்த்தீங்கன்னா வாழை, நெல், ஆல்டர்னேட்டிவ் கிராப் விட்டு உளுந்து. இதுதாங்க அத்து, இது அத்து, இது வாய்க்கா. இப்போ தண்ணி இல்லை, வாய்க்கா. அதனால் இப்போ உளுந்து போட்டிருக்காங்க சம்மரில். தண்ணி இருக்கப்போ 6 மாதம் வந்து தண்ணி இங்கே வந்து அருமையாக இருக்கும் பாசனம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து இங்கே போர் போடல, ஆனால் போர் இது இருக்குது பாசிபிலிட்டி. கிரவுண்டு உள்ள 40 அடியில் தண்ணி, 40 to 50 அடியில். ஆனால் இவங்க போர் போடல, இருபக்கம் தான் சாகுபடி. ப்ரைஸ் டீட்டெயில்ஸு மற்ற டீட்டெயில்ஸு எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் சென்ட் பண்ணுறேன். Okay, thanks viewers.